அண்ணலே செபஸ்தியாரே, மங்கனூரில் வாழ்கின்ற புனிதரே, எம் உள்ளங்களில் மகிழ்வு வெள்ளம் அருள்பவரே, உம் வரமழையால் மாந்தர் நெஞ்சம் உவகையிலே திளைக்கிறதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நாம் எல்லாரும் என்ன செய்ய ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையும் உடனே செய்யலாமா? செய்யலாமா? இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்க, ஹோம் ஒர்க்கு நிறையா கொடுத்துருக்குறாங்க. வந்த உடனே விளையாட்டு, வெளியே விளையாட்டு, மொபைலில் விளையாட்டு அப்படின்னு விளையாடிக்கிட்டே இருக்கலாமா? ஹோம் ஒர்க் ஃபஸ்ட்டு முடிக்கணுமா இல்லையா? முடிக்கணும் தானே, முடிக்கணும். ஒரு கடை வழியாக போகிறோம், கையில் காசு இல்லை, கடைக்காரன் அந்த பக்கம் பார்க்கும்போது அங்கே இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு வந்துடலாமா? எடுத்துகிட்டு வரலாமா? வரக்கூடாது. எதுக்கு ஆசைப்படுறோமோ அது எல்லாவற்றையும் நாம் செய்யலாமா? செய்யக்கூடாது. இன்னைக்கு நம்முடைய பதிலுரை பாடல்ல அழகா சொன்னோம், பாடணும். என்னது? உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கும். உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். நம்ம என்ன காரியம் செய்ய நினைச்சாலும் இது ஆண்டவருடைய திருவுளமா, ஆண்டவருக்கு இது பிடிக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நான் 2-3 உதாரணம் கொடுத்தேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அப்படித்தான்.
இது ஆண்டவருக்கு பிடித்தமான செயலா? சில பேர் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுவாங்க, அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க. ஆண்டவருடைய திருவுள்ளம் நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆண்டவர் 10 கட்டளையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த 10 கட்டளைகளும் சுருக்கமாக 2 கட்டளைகளில் அடங்கும். அது என்ன தெரியுமா? என்னது? எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்லுங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக யாரை அன்பு செய்யணும்? கடவுளை அன்பு செய்ய வேண்டும். ரெண்டாவது, தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். இதான் கடவுளுடைய திருவுள்ளம். கடவுளுடைய திருவுள்ளம் என்னவென்றால், நாம் எல்லாரும் கடவுளை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும். அடுத்தது, நாம் எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல அடுத்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். தன்னைத்தான் நேசிப்பதை போல பிறரையும் நேசிக்க வேண்டும். அதோ நம்முடைய இயேசு சாமி என்ன சொன்னார் கடைசி, அதை கொஞ்சம் மாத்தி, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். இப்ப நம்ம செபஸ்தியார் திருநா கொண்டாட போறோம். ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை அன்பு செய்தது போல ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார்? அங்க பார்க்கிறோம், அழகான திருச்சிலுவை பாருங்க. தன்னுடைய உயிரை கொடுத்து ஆண்டவர் நம்மை அன்பு செய்தார். நம்முடைய உயிரை கொடுத்து நம்முடைய குடும்பத்தாரை நாம் அன்பு செய்ய வேண்டும். நம்மை பற்றிய அக்கறை கொண்டில்லாமல் நம்முடைய உயிரை கொடுத்து நாம் அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்று நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரியும்? சிறு பிள்ளையா இருக்கும்போது திடீர்னு நமக்கே தெரியுமா? ஒண்ணு, நம்முடைய மனசாட்சி நமக்கு சொல்லும். ஏதாவது தப்பு செஞ்சாவே நமக்கு முகத்தை பார்த்தாவே எப்படி இருக்கும்? பயமா இருக்கும். பாரு, திருண்ண கள்ளன் மாதிரி இவன் இருக்கிறான் பாரு, இந்த மூஞ்ச பாரு அப்படின்னு சொல்லுவான். தப்பு செஞ்சவங்க முகம் அழகாவா இருக்குது? இல்ல, கிடையாது. குறுகுறுன்னு இருக்குது, பார்த்தாவே பயமா இருக்குது. ஏன்னா மனசாட்சியே அவர்களை கண்டனம் செய்கிறது. நம்முடைய மனசாட்சி நல்ல விதமாக வளர்க்கப்பட வேண்டும்.
ஆண்டவருடைய விருப்பம் எப்படியெல்லாம் தெரியும் பாருங்க. சில சமயத்துல அப்பா அம்மா சொல்லி கொடுப்பாங்க, ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பாங்க, ஃபாதர் சொல்லி கொடுப்பார், சிஸ்டர் சொல்லி கொடுப்பார். மறைக்கல்வியில படிக்கிறோம், இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆண்டவருடைய விருப்பம் தெரியுது. இன்னைக்கு முதல் வாசகத்துல ஒரு அழகான கதையை நிகழ்ச்சியை நாம் கேட்டோம். சாமுவேல் அந்த குரு ஏலியோடு ஆலயத்திலேயே தூங்கி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே அவரை கூப்பிடுகிறார். சாமுவேல் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். ஆண்டவர் கூப்பிடுறாருன்னு தெரியல, முதல் தடவையும் தெரியல, ரெண்டாவது தடவையும் தெரியல, சாமுவேலுக்கும் தெரியல, குருவுக்கும் தெரியல. மூணாவது தடவை தான் குருவுக்கு தெரியுது, இது நான் கூப்பிடல, கடவுள் தான் கூப்பிடுறாரு. உடனே சொல்லி கொடுக்கிறார், ஆண்டவரே பேச உன் அடியான் கேட்கிறேன், நீ திருப்பி நாலாவது தடவை கடவுள் கூப்பிட்டா நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதே போல கடவுள் கூப்பிடுகிறார். ஒரு சிறு பையனை தன்னுடைய வேலைக்கு கடவுள் கூப்பிடுகிறார். நம்ம இன்னைக்கு வாசிக்க கேட்டோம், அவருடைய வார்த்தை எதுவுமே தரையில விழலியாம். சாமுவேலோடு ஆண்டவர் இருந்தாரா? சாமுவேல் இஸ்ராயேலுடைய முதல் அரசன் சவுல், இரண்டாவது அரசர் தாவீது, இவர்களையெல்லாம் உருவாக்கினார். பாருங்கள் எப்படி ஆண்டவருடைய குரலை கேட்டால் நம்முடைய வாழ்வு மாறும், வல்லமை கிடைக்கா, நல்லது செய்வோம் என்று பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் பேசும், உம் அடியான் கேட்கிறேன். அதுக்குதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பைபிளை படிக்கணும், அதை தியானிக்கணும் மாதா மாதிரி. அதே போல பூசையில பங்கெடுக்கணும், இறை வார்த்தையை கேட்கணும், நற்கருணை உட்கொள்ளணும், வீட்டுல ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இன்னைக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த நாள் முடிஞ்சிச்சு ஆண்டவரே, நான் செஞ்சதெல்லாம் நல்லதுதானே ஆண்டவரே என்று ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டாம். புனித பிரான்சிஸ் அசிசியார் படத்து கீழே இப்படி எழுதி போட்டு இருக்கிறது இங்கிலீஷ்ல, Lord what do you want me to do? ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர்? நான் படிக்கணுமா, விளையாடணுமா, இன்னைக்கு வேலைக்கு போகணுமா, சமைக்கணுமா, துவைக்கணுமா, இந்த நேரத்தில் நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துவார். ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துவார். ஆண்டவர் சொல்றத நம்ம கடைசி வரைக்கும் செய்யணும். தப்பு செய்யலாமா? செய்யவே கூடாது.
ஆண்டவர் நமக்கு உயிரை கொடுத்திருக்கிறார், உடலை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது வாசகத்தில் நம்ம வாசிக்க கேட்டோம். பவுல் அந்த கொரிந்திய மக்களுக்கு சொல்றார், உங்க உடல் இருக்குல்ல, அந்த உறுப்பு எல்லாம் ஆண்டவருடைய உறுப்புகள், ஒவ்வொரு பாற்றும் ஆண்டவருக்கு சொந்தம். தொடர்ந்து சொல்றார், உங்கள் உடல் பரிசுத்த ஆவியினுடைய கோயில். உங்கள் உடலை பயன்படுத்தி ஆண்டவருடைய விருப்பத்தை தான் செய்யணுமே தவிர கெட்டது செய்யலாமா? செய்யக்கூடாது. கண்ணு எதுக்கு? நல்லதை பார்க்கறதுக்கு. காது எதுக்கு? நல்லதை கேட்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு. கை எதுக்கு? அடுத்தவங்களை அடிக்கிறதுக்கா, உதைக்கிறதுக்கா? கால் எதுக்கு? கெட்ட இடத்துக்கு போறதுக்கா? கிடையாது. காலு, கை, கண்ணு, வாய் எதுக்கு? நல்லது பேசுறதுக்கு, ஜெபம் பண்ண. பாருங்க, உங்களுடைய உடல் தெளிவா சொல்லுங்க, ஆண்டவருக்கு சொந்தம், உனக்கு சொந்தம் கிடையாது. சில பேர் உடலை பயன்படுத்தி கெட்டது செய்யறாங்க, மோசமானது செய்யறாங்க, தவறான பாவத்துல ஈடுபடுறாங்க. ஆண்டவருக்கு சொந்தம். பேசவே முடியலன்னா எப்படி இருக்கும்? பேச திறமை கொடுத்திருக்காரு. சில பாட்டிங்க வேலை செய்ய முடியாது, எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வாயை கொடுத்திருக்கிறார் கடவுள்? நிச்சயமா கிடையாது. உற்சாகப்படுத்த, நல்ல வார்த்தையை பேச கொடுத்திருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், ஆண்டவரே உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வந்துவிட்டேன், வந்துவிட்டேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. சில நேரத்துல உடல் துன்புற்றாலும் கூட கடவுளுக்கு பிரியமானதைத்தான் நான் செய்வேன். சில பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்கு இது பிடிக்காது, இந்த கெட்டதை நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு பாருங்க, தொடக்க ஜெபத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருந்தது பாருங்கள். மிக அழகாக இன்றைய தொடக்க ஜெபத்துல நம்ம எல்லாருக்கும் என்ன வேணுமா? மன துணிவு வேண்டாம். அதுதான் நம்முடைய பாதுகாவலர் செபஸ்தியாரிடம் இருந்தது. மன துணிவு. அவன் சொல்றான், இவன் சொல்றான், அந்த அம்மா சொன்னாங்க, இந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு கெட்டது செய்யலாமா? செய்யக்கூடாது. ஆண்டவரை பிரியப்படுத்த மன துணிவு, நல்லதுதான் செய்வேன். தொடர்ந்து இன்றைய ஜெபத்துல சொல்லி இருந்தது. அன்னைக்கு பேதுருவையும் யோவானையும் ஆண்டவரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து பேசாம இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் அதுதான் என்னைய ஜெபத்துல இருக்கு. மனிதருக்கு கீழ்ப்படிவது முக்கியமா, கடவுளுக்கு கீழ்ப்படிவது முக்கியமா? யாருக்கு கீழ்ப்படியணும்? கடவுளுக்கு கீழ்ப்படியணும். அதுதான் நம்முடைய பாதுகாவலர் செபஸ்தியார். இயேசுவை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இயேசுவில் நம்பிக்கை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. மிலான்ல இருந்தார், ரோமைக்கு வந்தார். அரசனுடைய அரண்மனையிலே பெரிய படை வீரராக இருந்தார். கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் போய் உதவி செஞ்சார். கண்டுபிடிச்சிட்டாங்க. அவரை மறந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, மறக்க முடியாது. இயேசு சாமி தான் என்னுடைய தலைவர். நீ எவ்வளவுதான் துன்புறுத்தினாலும் நான் பயப்பட மாட்டேன். உடனே டயக்லேஷியன் மன்னன் என்ன சொன்னான்? இவரை ஊருக்கு வெளியே தள்ளி அம்பாலே குத்தி கொல்லுங்க. வெறும் அம்பு அவர் மீது எய்யப்படுகிறது. அதுதான் உடம்புல பாக்குற அம்பு. அவர் செத்துட்டாருன்னு விட்டுட்டு போயிட்டான். ஆனா சாகல. ஒரு அம்மா பார்த்துட்டு அவருக்கு மருந்து கொடுத்த உடனே திருப்பி அவர் உயிராயிட்டார். ஐயோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு பேசாம இல்லை, போய் அரசனிடமே வந்து நீ ஏன் இப்படி கிறிஸ்தவர்களை எல்லாம் துன்புறுத்துகிறாய்ன்னு திருப்பி வந்து சண்டை போடார். பாருங்க, மன துணிவு, தைரியம் இருக்கா? கெட்டது செய்யல, நல்லது செய்ய தைரியம் இருக்க வேண்டும், மன துணிவு. உடனே அரசன் என்ன பண்ணானா, உனக்கு என்ன திமிரா, ஒரு தடவை பட்டும் உனக்கு புத்தி வரலையா அப்படின்னு சொல்லி தடியாலே அவர் அடிச்சு சாகடிச்சு. பாருங்கள், இவர்தான் நம்முடைய புனிதர், நம்முடைய புனிதர். பாருங்கள், மனத்துணிவு, ஆண்டவருடைய விருப்பத்தை செய்வது. இந்த நற்செய்தியிலே நாம் கேட்டோம் பாருங்கள், ஆண்டவர் உன் மீது அக்கறை கொண்டிருக்கிறார். காசுக்கு 2 குருவி விற்கிறாங்களே, அந்த குருவியை விட உன் மேல ஆண்டவருக்கு அக்கறை உண்டு. மற்றவங்க எல்லாம் உடலை தான் கொல்ல முடியும், ஆன்மாவை கடவுள் மட்டும்தான் கொல்ல முடியும். உடலை கொல்பவர்களுக்கு பயப்படாத, கடவுளுக்கு மட்டும் அஞ்சி நீ நல்லது செய்ய வேண்டாம். சாமி சொல்லுகிறார் பாருங்க, கடவுளுக்கு பயந்து நீ எப்போதும் நல்லது செய்ய வேண்டும். கடவுளுக்கு அஞ்சி நீ நல்லது செய்ய வேண்டும். நான் தப்பு செய்ய மாட்டேன், குடும்பத்துல பிரமாணிக்கமாய் இருப்பேன். என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகளை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்வேன். என்னுடைய குடும்பத்துக்காக உழைப்பேன். குடித்து குடும்பத்தை நாசமாக்க மாட்டேன். வீண் சண்டையை நான் வளர்க்க மாட்டேன். நல்லது செய்வேன். கடவுளுக்கு அஞ்சுவது, கடவுளை பிரியப்படுத்துவது, அவருடைய விருப்பத்தை செய்வது. பாருங்கள், இன்றைக்கு எவ்வளவு பெரிய பாடம் பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம அழகா கொடியை வந்து அங்க மந்திரிச்சு எல்லா தெருவுலையும் வந்து எல்லாரும் தண்ணியெல்லாம் ஊத்துனாங்க. குடம் குடமா தண்ணி ஊத்தி ரொம்ப மரியாதை. உண்மையா செபஸ்தியாருக்கு சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம், பெரிய சந்தோஷம் செபஸ்தியாருக்கு. எப்ப தெரியுமா? என்னை போல மன துணிவு, என்னை போல கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது, என்னை போல துன்புறுவது, என்னை போல உன்னுடைய உடல் கடவுளுக்கு சொந்தம், உனக்கு சொந்தம் கிடையாது, கெட்டது செய்யக்கூடாது என்று தைரியமாக இருப்பது. அப்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஒவ்வொரு திருநாளுக்கும் சொல்லுவேன் என்னன்னா, நம்முடைய டெக்கரேஷன், அலங்காரம், பாட்டு, கொண்டாட்டம், வான வேடிக்கை எல்லாம் மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி, மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி. ஆனா சதை பகுதி என்ன? நாம் உண்மையாகவே மனமாற்றம் பெறுவது, அன்பு வாழ்வு வாழ்வது, ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது, அதுதான் சதை பகுதி. நல்லா திருநா கொண்டாடிட்டு போய் வீட்டுல பார்த்தா ஒரே சண்டை, சுயநலமையா இருக்கிறது, ஒழுங்கா படிக்கிறது இல்லை அப்படின்னா தோல் மட்டும் போதும்னு வெறும் மாம்பழ தோல் மட்டும் கொடுத்தா சதை பகுதி கொடுக்கலன்னா சந்தோஷப்படுவீங்களா? சந்தோஷப்படுவீங்களா? இல்ல. சதை பகுதி முக்கியம், ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் முக்கியம். இதை உணர்ந்து நாம் எல்லாரும் வாழ்வோம். ஆண்டவரே, மன துணிவை தாரும். ஆண்டவரே, உம் விருப்பத்தை நாங்கள் தேடப் போகிறோம். ஆண்டவரே, துன்புற்றாலும் உமக்கு தான் கீழ்ப்படிவோம். ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் எங்கள் உடல் எல்லாம் உமக்கு சொந்தம் என்று நினைத்து வாழ்வோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வால் கொங்கரப்பட்டி மக்கள் எல்லாரும் உம்மை மகிமைப்படுத்துவோம் ஆண்டவரே என்று சொல்லி புது வாழ்வு வாழ்வோம். ஆமென்.